அழிக்க வருக்குது என்பதை வந்து நம்ம பதிவுகள் தெளிவாக காண இருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் பலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்மீது ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம் விருச்சக ராசி விருச்சக லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி வந்து சிறப்பான விருச்சக ராசிக்கு அழிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் விருச்சகம் எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு பெரிய கேள்விக்குறியாய் கேட்டவர் இருந்துக்கலாம் இப்பொழுது ஆச்சரியக்குறி போடும் அளவிற்கு ரொம்ப சிறப்பான கிரக கிரகநகர் அப்படின்னு சொல்லலாம் விருச்சகம் வந்து போறோம் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் ராகுவும் பதினொன்னில் கேதுவும் நல்ல ஞானபலம் புத்தி பலம் எல்லாம் இருக்கும் தொழில்ல நல்லா சிறப்பா உத்வேகமா செயல்படக்கூடிய ஆற்றல் திறமை அதிகரித்து காணப்பட்டாலும் கூட ஒரு பயமும் குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றான் சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து நல்ல சொத்து இருக்கு சொகம் இருக்கு வசதி வாய்ப்பு இருக்கு வண்டி இருக்கு கார் இருக்கு இருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லையே உறவுகள் கிட்ட ஒரு இணக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற நிலையெல்லாம் இப்பொழுது மாறும் ஏன்னா குருவானவர் ஏழு என்ற இடத்துக்கு வர பூரண சுவர் உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்துக்கு உடையவர் இப்ப வந்து ஏழு என்ற இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி ஒரு சுப ஒளியை பாய்ச்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய சிறப்பு பார்வை எங்க விழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னு ஒண்ணு மூன்று ஜெயமே ஜெயம் அப்படின்னு சொல்லல கர்மாவின் கர்மாஸ்தானமான மூன்றாம் படத்திற்கு குருவின் சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வை கிடைக்கும் போது எப்படி இருக்கும் அடிதூர் அட்டகாசம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு இது வரைக்கும் குடும்ப உறவுகள்ல இருந்த பிரச்சனை குடும்ப உறவு இந்த என் குடும்பத்தோடு இணைவேனா எனக்கும் மனைவிக்கும் ஒரு பெரிய பனி மூட்டம் மாதிரி புகை மூட்டம் ஒன்னாதான் குடும்பத்துக்குள்ள அவ்வளவு சந்தை சச்சல் உச்சல் அப்படின்றதெல்லாம் நீங்கி இப்பொழுது வந்து நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போய் நோ அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எதுக்கு நான் சொன்ன மாதிரி தான் தொழில்ல என்ன விதமான மாற்றங்களும் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அது ஊர் மாற்றம் இடமாற்றம் ப்ரொபஷன் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு சப்பான பழங்களை தரும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவி நல்ல இணக்கம் போற்று வரைக்கும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணாம கூட இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஒன்றிவுது இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை பிரிவது குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்றவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் சிறப்பான குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கப்பெறுவது குழந்தை பா பிறப்பிற்கான ஒரு வைத்தியம் கை கொடுப்பது அனைத்துமே சப்பாக இருக்கும் உங்கள் எண்ணிய எண்ணம் லட்சியங்கள் ஆசைகள் அனைத்து பூர்த்தியாகும் ஆரம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அதே போல பெண்களுக்கு வந்து சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வது சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க முன்னணி செய்வது வயதில் மூத்தவங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம் கிடைப்பது நல்ல உடல் பொழிவு அகமும் புறமும் வந்து நல்ல தேஜஸ் ஆயிடும் அகத்தில் உங்களுக்கு மகிழ்வு இருந்தால்தான் அந்த புறத்திலும் வெளிப்படும் அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் விருச்சகத்திற்கு ஒரு பணம் வரவு அதே போல ஒரு சொத்து பிரச்சனை இணக்கங்கள் நீங்கி இணக்கங்கள் நீங்குவது வழக்குகள் இருந்தால் வழக்குகள்ல வெற்றி அனைத்துமே சிறப்பான பலன்கள் சுப காரியங்களுக்கும் சுப செயல்பாடுகளுக்கும் உத்தியோக மாற்றத்திற்கும் பொருளாதார மாற்றத்திற்கும் வாழ்வில் ஒரு படி வந்து முன்னுக்கு செல்வீர்கள் இந்த ம சனியை கூட நீங்க அதிர்ஷ்டகரமான சனியாக மாற்றி உங்க வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமையா விரிச்ச ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு படையே பார்த்தாரு இனிமே தப்பி உன்ன சோதிக்க முடியாது போனா டெஸ்ட் பாஸ் ஆயிட்ட அப்படின்னு அவ்வளவு கஷ்டம் இனிமேல் கஷ்டப்படுறதுக்கு அவங்க ஒண்ணுமே இல்ல சனி என்ன பண்ணுவாருன்னா நிறைய சோதனைகளை கொடுப்பாரு நம்ம அந்த சோதனையையும் பொறுமையாக இருந்து சாதனைக்குரிய பாதையாக மாற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய முயற்சியை பார்த்து வியந்து அவர் கொடுக்க போற பலன்கள் ஒரு நித்திய பலன்களை நிரந்தரமாக தந்து சுபூச்சமாக வாழ செய்யக்கூடியதே அவர்தான் அவர்தான் முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி அப்பா பொண்ணும் பொருளா இருந்தா மட்டும் போதுமா சுகம் எங்கே மனநிறைவெங்கு என்று கேட்டதெல்லாம் இப்பொழுது அனைத்தும் சுகமே சுகமே மன நிறைவே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு ஆண்டு காலகட்டம் தேர்தலா இருக்கு ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் குதிரமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் உணவு பார்க்க வழக்கங்கள்ல கையாண்டுங்க நம்ம நேரம் தவறி சாப்பிடுறது அதே போல கார உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறது இதை மட்டும் தவிர்த்துட்டு முறையான இயற்கை உணவுகளையும் பாரம்பரிய உணவுகளையும் மேற்கொண்டு உடல் பயிற்சியில வந்து முறையாக கையாண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக வந்து இந்த காலகட்டம் நீங்க ஆலங்குடி சென்று வழிபடுவதும் குரு வழிபட்ட ஈசனை வழிபட்ட தலமான திட்டக்கு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான ஏற்படுத்தி தரும் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வரியவருக்கு உயர்த்த உதவிகள் தாராளமாக செய்யுங்க உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அக்கிய பாத்திரத்தில இருந்து அள்ளி தராமாரி உங்களுக்கு பலன்கள் மட்டுமே உறுதி இந்த படங்கள்லாம் உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன ஜாதகத்துலாபதி நடக்குது அதற்கு எதற்காக உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் விருச்சகராசி லகனக்காரன்பவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மாந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்